இந்த காலகட்டம் நல்லா உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. பேங்க் லோன் எங்கேயாவது அப்ளை பண்ண போறீங்க, நான் சொல்றது கந்து வட்டி கடன் வாங்குறதுங்களும் வாங்குங்க. பேங்க் லோன் குறிப்பாக படிப்புக்காகவோ வீடு கட்டுறதுக்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ எதுக்கோ முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, இழுபறியாகவே போயிட்டு இருக்கு அப்படின்னா இந்த மாதம் முயற்சிங்க, லோன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம். உங்க ஜாதக ரீதியாக 6 அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடைபெறுகிறது என்றால் உறுதியாக கிடைக்கும், இல்லைன்னா இல்லை. ஆக இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் எங்கெல்லாம் கொஞ்சம் கவனத்தை மேற்கொள்ளணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதம் என்ன சொன்ன மாதிரி சின்ன சின்னதான கடன் தொந்தரவுகளில் போய் சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா முதல் 2 வாரம். அப்போ செலவுகளை கட்டுக்குள் வைக்கணும். வீண் செலவுகள் செய்து அதற்காக கடன் வாங்குவதை தவிர்ப்பது மேன்மை. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனத்தோடு நகர்ந்து கொள்வது மேன்மையான அமைப்புங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும்.